கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 26ஆம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, பராக்காவிலே கூடி கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்தினார்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். யோசபாத்தை நாம் பார்க்கின்ற பொழுது ஒரு ராஜாவாக காணப்பட்டார். யோசபாத்துக்கு விரோதமாய் அநேக ராஜ்யங்கள் எழும்பி வந்தன. அவன் அநேக ராஜ்யங்கள் எழும்பி வந்ததை பார்த்து கர்த்தருடைய சபையிலே போய் நின்று உபவாசத்தை கூறுவித்தான். யோசபாத்தும் அவனுடைய ஜனங்களும் கர்த்தருடைய ஆலய பிரகாரத்திலே உபவாசத்தோடு கூட காத்திருந்தார்கள். கர்த்தருடைய ஆவியானவர் அவர்கள் மத்தியிலே இறங்கினார். அங்கே தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டது, யுத்தம் உங்களுடையது அல்ல, இது தேவனுடையது என்று உரைக்கப்பட்ட மாத்திரத்திலே யுத்தம் பண்ணுவதற்கு யுத்த வீரர்களை முன்னிறுத்துவதற்கு பதிலாக ஆண்டவரை பாடி துதிக்கின்ற கூட்டத்தாரை முன்னிறுத்தி, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லி ஆண்டவருடைய மகத்துவங்களை சொல்லி பாடும்படியான ஒரு கூட்டத்தை நிறுத்தி இருந்தார். அதற்கு பின்பதாக யுத்த வீரர்கள் நின்று கொண்டிருந்தார்கள். வேதம் சொல்லுகிறது, அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின பொழுது அவர்களுக்கு விரோதமாய் வந்தவர்கள் தங்களுக்கு தாங்களே வெட்டி வீழ்ந்து போனார்கள். ஆண்டவர் யோசபாத்துக்காக, யூத ஜனங்களுக்காக யுத்தம் பண்ணினார் என்பதை நினைத்து நாலாம் நாளிலே பராக்காவிலே கூடி கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்தினார்கள் என்ற வார்த்தையை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஸ்தோத்திர பலி இடுகிறவன் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறான். அநேகருடைய ஸ்தோத்திரங்களினாலே கிருபை பெருகும், ஸ்தோத்திரம் செய்தலே தகும் என்று பரிசுத்த வேதாகமத்திலே மிக தெளிவாக எழுதப்பட்டிருக்கிறது. அநேக விசுவாச வாழ்க்கையிலே நன்மையை பெற்றுக் கொள்ளுகிறார்கள், ஆனால் நன்றி பலிகளை ஸ்தோத்திர பலிகளை செலுத்துவதை மறந்து விடுகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே உங்களுடைய வாழ்க்கையிலே எவ்வளவோ நன்மைகளை செய்திருக்கிறார். நம்முடைய தாழ்விலே அவர் நம்மை நினைத்து நம்மை நன்றாய் ஆசீர்வதித்திருக்கிறார். நீங்கள் கடந்து வந்த பாதையை திருப்பி பார்க்கின்ற பொழுது தனி ஒருவனாய் காணப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் குடும்பத்தை உருவாக்கி குடும்பத்திலே பிள்ளைகளை கொடுத்து பிள்ளைகளை நன்றாய் ஆசீர்வதித்து பிள்ளைகளின் பிள்ளைகளை காணும்படியான மகாபெரிய காரியத்தை ஆண்டவர் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நிறைவாய் செய்திருக்கிறார். முன்னாட்களை பார்க்கிலும் இந்நாட்களிலே நம்முடைய பிள்ளைகள் உயர் கல்விகளை பெற்றுக் கொள்ளும்படியாய், உயர்ந்த இடத்திலே பணி செய்யும்படியாய் ஆண்டவர் நம்முடைய உங்களுடைய சந்ததிகளை அவர் பலமாய் ஆசீர்வதித்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, உங்களுடைய வியாபார ஸ்தலங்களை ஆண்டவர் பெருக பண்ணி இருக்கிறார். உங்கள் வியாபார ஸ்தலத்தை கர்த்தர் நன்றாய் ஆசீர்வதித்து வழிநடத்தி வருகிறார். வழிகளிலெல்லாம் நம் ஒவ்வொருவரையும் காப்பாற்றி இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பலவீனப்பட்ட பொழுதெல்லாம் அற்புதங்களினாலும் அடையாளங்களினாலும் நம்மை நிறைத்து அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்து நம்மை பலமாய் வழிநடத்தி வந்திருக்கிறார். மரணத்துக்கு ஏதுவாய் காணப்பட்ட போது மருத்துவர்கள் நம்மை கைவிட்டிருந்தாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்மை கைவிடாமல் நம்மை காப்பாற்றி இருக்கிறாரே. அந்த அன்பை நாம் எண்ணி எண்ணி ஆண்டவருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்த வேண்டும். அது மாத்திரமல்ல, உங்கள் சத்துருக்களை உங்களிடத்திலிருந்து விலக்கி உங்களை பாதுகாத்து நடத்தி வந்திருக்கிறாரே. துன்மார்க்கர்களை உங்கள் வழிகளில் நின்று அகற்றி போட்டாரே. கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது உங்களுக்கு மகாபெரிய வெற்றியை கொடுத்திருக்கிறாரே. துன்மார்க்கன் கர்த்தருடைய சபையில் நிலை நிற்பதில்லை என்ற வார்த்தையை நிறைவேற்றி இருக்கிறாரே. ஆண்டவர் எத்தனை பெரியவர் என்பதை எண்ணி எண்ணி நான் ஆண்டவருக்கு ஒவ்வொரு நாளும் ஸ்தோத்திர பலிகளை, நன்றி பலிகளை செலுத்த வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. தனிப்பட்ட நபராய் அல்ல, குடும்பமாய் அநேகர் கூடி என்று எழுதப்பட்டு இருக்கிறது. ஆண்டவர் கொடுத்த, ஆண்டவர் செய்த அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் எண்ணி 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 ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், நெருக்கத்திலிருந்த எங்களை விசாலத்திலே கொண்டு வந்து நிறுத்தினீரே உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி கர்த்தருக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்த வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. யாரெல்லாம் கர்த்தரை துதித்து ஸ்தோத்திரிக்கிறார்களோ அங்கே ஆண்டவருடைய கிருபை பெருகிக் கொண்டே இருக்கிற ஒரு காட்சியை நாம் பலமாய் அறிந்து கொள்ள முடியும். விசுவாச வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு முன்பதாக பரிசுத்தத்தோடு கூட காத்திருந்து ஆண்டவருக்கு நாம் அதிகமாய் நன்றி பலிகளை செலுத்துவோம். ஆண்டவருக்கு அதிகமாய் ஸ்தோத்திர பலிகளை செலுத்துவோம். அது அவருக்கு பிரியம் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. அநேகருடைய ஸ்தோத்திரங்களினாலே கிருபை பெருகும் என்றும் எழுதப்பட்டு இருக்கிறது. நாம் அதிகமாய் ஆண்டவரை துதிப்போம், ஸ்தோத்திரிப்போம். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு இன்னும் பெரிய காரியங்களை செய்ய, இன்னும் மிகப்பெரிய ஆசீர்வாதங்களை கொடுக்க இன்னும் உங்களுடைய வாழ்க்கையிலே பலத்த அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்ய போதுமானவராக இருக்கிறார். எனவே என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கு நாம் நன்றி பலிகளை செலுத்துவோம். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். ஒவ்வொரு நாளும் தங்களுடைய வாழ்க்கையிலே நன்றி பலிகளை செலுத்த, ஸ்தோத்திர பலிகளை செலுத்த பரிசுத்த ஆவியானவர் அதிகம் அதிகமாய் உதவி செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். ஸ்தோத்திர பலியிடுகிறவன் கர்த்தரை மகிமைப்படுத்துகிறான் என்ற வசனத்தை மறந்து விடாதபடிக்கு உரத்த சத்தத்தோடு கர்த்தருடைய சமூகத்திலே கூடி ஆண்டவரே உமக்கு நன்றி பலிகள் ஏறெடுக்கக்கூடிய சத்துவத்தை கர்த்தர் ஜனங்களுக்குள்ளே அதிகமாய் உண்டு பண்ணுவீராக. நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். எங்களை தாழ்த்துகிறோம், இன்னும் நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.